அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாம் கேட்குற துவாக்கள் மூலமாக நம் வாழ்க்கை மாறும்னா நிச்சயமாக மாறும். தொடர்ந்து துவா செய்யும்போது நம் வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். நாம் துவா அல்லாஹ் கிட்ட செய்யும்போது மூன்று விதங்களில் அல்லாஹ் நமக்கு பதில் அளிக்கின்றார். இதை பற்றி ஏற்கனவே நம்ம பார்த்தோம். இருந்தாலும் நான் ஒரு முறை சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு முறை துவா செய்யும்போதும் இந்த மூணு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் துவா செய்யுங்க. நாம் துவா செய்யும்போது ஒன்று, அல்லாஹ் அந்த துவாக்கான விடையை, அதாவது பதிலை உடனே கொடுப்பான். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் தாமதப்படுத்தி கொடுத்துவான். ஆனால் எப்படியோ தந்துடுவான். ரெண்டாவது, நாம் கேட்ட துவாக்களின் மூலமாக நமக்கு வர இருந்த மிகப்பெரிய ஒரு ஆபத்தை அல்லாஹ் நீக்கி இருப்பான். அது நமக்கு தெரியாது. சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும், சிலது தெரியாமல் இருக்கலாம். மூன்றாவது விஷயம், இங்கே நாம் துவா செஞ்சுக்கிட்டே இருப்போம், எதுவுமே அவ்வளோவா நிறைவேறாது, தள்ளிக்கொண்டே போகும். அதுக்கு காரணம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் நமக்கு தராமல் எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து மறுமையில் தரத்துக்காக தயார்படுத்தி வச்சிருப்பான். இப்படியே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம துவா கேட்கும்போது மூணு விதங்களில் பதில் அளிக்கின்றான். ஆனால் கண்டிப்பாக பதில் அளிப்பான். நாம் கேட்குற துவா என்றைக்குமே வீணாகாது. அதை நல்லா மனசில் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு முறையும் துவா செய்யுங்க. இப்படி நாம் துவா செய்யும்போது நம்ம தாய்மொழியிலே கேட்கலாம். இப்போ நம்ம தமிழில் நம்ம பேசிகிட்டு இருக்கோம்ல, தமிழ்லேயே நீங்கள் துவா கேட்கலாம். அதுக்கப்புறமா குர்ஆன் மற்றும் ஹதீஸ்களில் பல துவாக்கள் இருக்குது. நம்ம வீடியோலையும் ஒவ்வொரு துவாக்களையும் நான் போட்டுட்டு வரேன். அந்த துவாக்களில் சில துவாக்களை பொறுத்த வரைக்கும் நம்ம சந்தர்ப்பம், ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த துவாவை ஓதுற மாதிரி இருக்கும். அதாவது கடன் இருந்தால் அதற்காக ஒரு துவா, உடம்புல நோய் இருக்குது ஷிஃபா வேணும்னா அதற்காக ஒரு துவா சொல்லிட்டு தனித்தனி துவாக்கள் இருக்குது. அதில் நமக்கு எந்த துவாக்கள் தேவையோ அதை எடுத்து ஓதி வரும்போது இன்ஷா அல்லாஹ் அதனுடைய பலனை நாம் அடைந்து கொள்ளலாம். இன்னொரு விஷயமும் இருக்குது. இந்த துவாக்களை பொறுத்த வரைக்கும் சில துவாக்கள் தினமும் கேட்குற மாதிரி இருக்கும். தினமும் அந்த துவாவை ஓதிட்டு வரும்போது நம்முடைய அனைத்து தேவைகளும் அந்த ஒரு துவாவில் நிறைவேறிடும். நமக்கு நிறைய தேவைகள் இருக்கும். நம்மளுக்கு உடல் ஆரோக்கியம் வேணும்னு நினைப்போம், கடன் நீங்கணும்னு நினைப்போம், நல்ல வசதியாக வாழணும்னு நினைப்போம். வசதியாக இருந்தால் அந்த இருக்கிற வசதி ஒரு நிலைச்சி இருக்கணும், அதில் எந்த நஷ்டமும் வரக்கூடாது, அதன் மூலமாக ஒரு மன நிம்மதி கிடைக்கணும், அந்த மாதிரி நினைப்போம். குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும், அந்த பிரச்சனைகள் நீங்கி சந்தோஷம் இருக்கணும்னு நினைப்போம். அதே போல் இந்த உலகத்தில் நமக்கு பல தேவைகள் இருக்கும். சில விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அந்த நேரத்தில் அந்த ஒரு தேவை மட்டும் இருக்கும். அந்த நேரத்தில் அந்த துவாவை மட்டும் ஓதி நம்ம கேட்டுக்கலாம். மொத்தமாக எல்லா தேவைகளும் தேவைப்படும் போது நமக்கு டைம் இருக்காது. அதனால் கொஞ்சம் அவசர அவசரமாக துவா கேட்குற மாதிரி இருக்கும். நிறைய துவாக்களை ஓதுற மாதிரி இருக்கும். இது எல்லாமே மொத்தமாக சேர்த்து கேட்கக்கூடிய மிக சிறந்த ஒரு துவாவை தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இந்த துவாவை நீங்கள் தினமும் ஓதுற மாதிரி பார்த்துக்கோங்க. தினமும் ஓதுற துவாக்களில் இதுவும் ஒன்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலை மற்றும் மாலை இந்த துவாவை வழக்கமாக ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதனால் காலையில் ஃபஜர் தொழுதுட்டு ஒரு 3 முறை ஓதிக்கிங்க. அதோட அசர் அப்படின்னா மஹ்ரிப் தொழுதுட்டு ஒரு 3 முறை ஓதிக்கிங்க. இந்த துவாவை நீங்கள் ஓதுறதால உங்கள் உடல்நிலையில் நல்ல ஆரோக்கியம் இருக்கும். ஆரோக்கியம் மிக முக்கியம். ஆரோக்கியத்துக்காக கண்டிப்பாக நாம் துவா செய்யணும். அதே போல் உங்களது செல்வம், குடும்பம், இந்த உலக விஷயங்கள், மார்க்கம் சொல்லிட்டு எல்லா விஷயங்களிலும் ஒரு பாதுகாப்பு, ஒரு சுகம் கிடைக்கும். அதை வேண்டி கேட்கக்கூடிய மிக சிறந்த ஒரு துவா தான் இது. இப்போ அந்த துவாவை நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். நீங்களும் இந்த துவாவை மனப்பாடம் செஞ்சு வச்சு தினமும் ஓதிட்டு வாங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியத ஃபித் துன்யா வல் ஆஹிரஹ். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் அஃப்வ வல் ஆஃபியத ஃபீ தீனி வ துன்யாய வ அஹ்லி வ மாலி. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியத ஃபித் துன்யா வல் ஆஹிரஹ். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் அஃப்வ வல் ஆஃபியத ஃபீ தீனி வ துன்யாய வ அஹ்லி வ மாலி. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியத ஃபித் துன்யா வல் ஆஹிரஹ். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் அஃப்வ வல் ஆஃபியத ஃபீ தீனி வ துன்யாய வ அஹ்லி வ மாலி. இறைவா, இவ்வுலகிலும் மறுமையிலும் ஈடேற்றத்தை உன்னிடம் வேண்டுகிறேன். இறைவா, எனது செல்வம், குடும்பம், உலகம், மார்க்கம் ஆகிய விஷயங்களில் பாதுகாப்பையும் சுகத்தையும் வேண்டுகிறேன். இந்த உலகத்திற்காக மட்டும் துவா செய்யாமல் மறுமைக்காகவும் சேர்த்து கேட்குறோம். இது ரொம்ப முக்கியம். நபி அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்காங்க. என்னன்னா, நீங்கள் துவா கேட்கும்போது மறுமைக்காகவும் கேளுங்க, வெறும் உலக ஆசைகளை மட்டும் கேட்டுறாதீங்க. ஏன்னா அப்படி கேட்கும்போது இந்த உலகத்தோட எல்லாமே நின்றுடும். ஏன்னா நம்ம உயிரோடு இருக்கிற வரைக்கும் தானே உலகம். உலக ஆசைகளை மட்டும் கேட்கும்போது அதை அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். ஆனால் மறுமைக்கு ஒன்றுமே இருக்காது. அதனால எப்போ துவா செய்யும் போதும் இம்மைக்கும் துவா செய்யணும், மறுமைக்காகவும் துவா செய்யணும். இப்படிதான் நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்று தந்துள்ளார்கள். இந்த ஒரு துவா அந்த ஒரு விஷயத்தை பூர்த்தி செய்யும். இம்மைக்காகவும் நம்ம துவா செய்கிறோம், மறுமைக்காகவும் துவா செய்கிறோம். மறுமை மட்டும் இல்லை, இம்மையில் எல்லா சந்தோஷத்தையும் நாம கேட்குறோம், சுகத்தை கேட்குறோம். எதில்? செல்வத்தில், குடும்பத்தில், உலகத்தில், மார்க்கம் சொல்லிட்டு இந்த 4 விஷயத்தில் சுகத்தை கேட்குறோம், பாதுகாப்பை கேட்குறோம். இது எவ்வளோ பெரிய விஷயம். இது எல்லா விஷயங்களும் இதில் அடங்கிடும். சின்ன ஒரு துவா தான். மறுமைக்காகவும் நம்ம கேட்டுட்டோம், இந்த உலகத்தில் இருக்க எல்லா சுகத்தையும் நம்ம கேட்டுட்டோம். நல்ல வசதியாக வாழணும், ஆரோக்கியமாக வாழணும், கடன் இல்லாமல் நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழணும், குடும்பத்தில் எந்த பிரச்சனைகள் குழப்பம் இல்லாமல் நல்லபடியாக இருக்கணும். உலகத்தில் பக்கத்து வீட்டுக்காரங்க பிரச்சனை சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள் நமக்கு இருக்கும் பார்த்தீங்களா. சின்ன சின்னதாக கூட இருக்கலாம், பெருசாகவும் இருக்கலாம். எல்லா பிரச்சனைகளும் நமக்கு பாதுகாப்பு வேணும். நம்மளுக்கு இந்த பிரச்சனைகள் இல்லாமல் வாழும். ஏன்னா அது மூலமாக கூட நம்மளுக்கு ரொம்ப நைட்டு தூக்கத்தையே கெடுத்து விட்டுரும். சின்ன சின்ன விஷயங்கள், வேலையில் சில விஷயங்கள் இருக்கும், பக்கத்து வீட்டுக்காரங்க மூலமாக சில விஷயங்கள் இருக்கும், கடைக்கு மார்க்கெட்டுக்கு போவோம், அங்கே ஏதாவது சில விஷயங்கள் நடக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் குழப்பங்கள் கூட பெருசாக ஆகும். நம்முடைய மன நிம்மதியை, தூக்கத்தை எல்லாத்தையும் கெடுத்துரும். இது எல்லாத்திலிருந்தும் இந்த ஒரு துவா நமக்கு பாதுகாப்பை பெற்றுத்தரும். மிக சிறந்த ஒரு துவா. தினமும் வழக்கமாக ஓதி பாருங்க. ரொம்ப நீங்கள் பெருசாக மெனக்கெடணும்லாம் அவசியமே இல்லை. ஒரு நாளைக்கு 2 வேளை இந்த துவாவை நீங்கள் ஓதுனா போதும். 3 முறை ஓதிக்கிங்க. இதே போல் தினமும் வழக்கமாக ஓதிட்டு வாங்க. ஒரு நாள் கூட விட்டுடாதீங்க இந்த துவாவை. ஏன்னா மிக சிறந்த துவா. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, அதிசயத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஏன்னா நாம் கேட்குற துவாக்கள் நம்முடைய வாழ்க்கையே மாற்றும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதனால் தொடர்ந்து துவா செய்யுங்க. மற்றவங்களுக்காகவும் துவா கேளுங்க. உங்கள் பிரச்சனைகள் கஷ்டங்கள் தீர நானும் உங்களுக்காக துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.